ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். ஈரோடு தேர்தல் களம் ஒரு பக்கம் பரபரப்பாக பேசிட்டு இருக்கிறப்ப தமிழ்நாடு முழுக்க சர்ச்சையாக பேசப்படுற விஷயம் இந்த ஈவே ராமசாமி நாயக்கர் என்கிற பெரியார். இப்படி சொல்றதால கோயிச்சுக்கு வேணா, நம்ம மதிப்புக்குரிய ஐயா வீரமணி அவர்களே தெலுங்குல படத்தை கொண்டு போய் ஓட்டும் போது தெலுங்கு மாநிலத்தில் ஈவே ராமசாமி நாயக்கர்னு தான் போட்டிருக்காங்க. அதனால் நம்ம அந்த மாதிரி சொல்கிறோம், இருக்கட்டும். இப்போ இவர் இந்த ராமசாமி நாயக்கர் எதுக்கெல்லாம் பயன்படுகிறார் இவர்களுக்கு பெரியார் அப்படின்னு பார்த்தா, எந்த அரசியல் பேட்டியை பார்த்தாலும் சரி, பெரியார் எப்படி சொல்லலாமா, பெரியார் இந்த மண்ணுக்கு இப்படி, இதே தான் திருப்பி திருப்பி அதுக்கு பதிலடியாக ஒன்று ஒன்று போட்டு மிதிக்கிற மாதிரி சீமானுடைய பதில் ஒரு பக்கம். இதுதான் கான்ட்ரவர்சியாக இப்போ போயிட்டு இருக்குது. ஊரில் எல்லாம் சொல்லுவாங்க, திருட ஓடுறோம் அப்படி, திருட ஓடுறோம் அப்படின்னு கத்திக்கிட்டே ஒரு பக்கம் ஓடிட்டு மடம் மாற்றிட்டு போகிற ஒரு போக்கு இருக்குன்னு சொல்லுவாங்களா. அந்த மாதிரி நாடு முழுக்க இதுதான் பேசு பொருளாக இன்னைக்கு மாற்றப்பட்டிருக்கு திராவிட கும்பலால். சத்தம் இல்லாமல் ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்குது, வெளியில பேசவே இல்லை. இன்னைக்கு வட இந்தியாவில் அப்படி நடந்திருந்ததுனாக்கா இங்கே இருக்கக்கூடிய இந்த முற்போக்கு முகங்கள் எல்லாம் வந்து வெளியில தைய தையன்னு குச்சி இந்நேரம் பெரிய கலைபரம் பண்ணி எங்கேயோ நடக்கிற ஒரு மாநிலத்துக்கு இங்கே நீதி வேண்டும்னு போராடுறதெல்லாம் நம்ம பார்த்துருந்துருக்கலாம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விடயத்தில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்றது ஒரு பெரிய மர்மமாக இருக்கிறது. 3 பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் விசாரித்து அறிக்கை கொடுக்க வேண்டும், அதுக்கான கால அவகாசம் இப்போ நீடிப்புன்னு கேள்விப்பட்டேன். விசாரிச்சுட்டு இருக்கிற அதில் வந்துட்டு சைபர் கிரைம் டிஎஸ்பியாக இருக்கக்கூடிய ராகவேந்திரா கே ரவி என்கிறவர் வந்துட்டு வேலை செய்ய விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்களுக்கு கடிதம் கொடுத்துருக்குறாங்க. நேற்றுலேருந்து விலகி இருக்கிறதா சொல்கிறாங்க. என்ன நடந்தது அப்படின்னு விசாரிக்கும் போது பார்த்தா அவருக்கு நிறைய அழுத்தங்கள் சைபர் கிரைமில் டிஎஸ்பியாக இருக்கிறவருக்கு. அதுதான் மொத்தமே இந்த எல்லாமே இந்த செல்போன் விடயமாகவும், அந்த செல்போனில் படம் எடுத்தது யார் யாருக்கு அவன் அனுப்பினா, அது பிற்பாடு யார்கிட்ட பேசியிருந்தான், அதுக்கு முன்னாடி யார் யாருக்கிட்டலாம் தொடர்பில் இருந்துக்கிட்டு இருந்தான். ஒரு 6 மாதத்துக்கான அந்த ரிசல்ட்லாம் எடுத்து பார்க்க, இந்த ரிப்போர்ட்லாம் எடுக்கிறப்ப செல்போன் உரையாடல், வாட்ஸ்அப்பினுடைய உரையாடல், அதனுடைய தகவல் பரிமாற்றத்தெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட தெரிஞ்சிடும், எல்லாமே தெரிஞ்சு இருக்கும், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. யார் அந்த சார் என்பது அதுக்குள்ளாகத்தான் இருக்கிறார். மிக எளிதாக நேரம் விஷயத்தை கொல்லி கொண்டு வந்திருக்கலாம். இந்த யாருன்ற சார் தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரும் முழக்கமாக இருந்ததை மடைமாற்றி இப்போ எங்கெங்கேயோ கொண்டு வந்து ஈவே ராமசாமி கிட்ட கூட நிறுத்தியிருக்கிறாங்க ஐயா பெரியார்னு சொல்றவர்கிட்ட. இப்போ திமுகவுக்கு இந்த பெரியார் அவர்கள் எப்படி பயன்படுத்தப்பட்டிருக்கிறார் அப்படின்னு தெரியுது இல்லைங்களா? உண்மையிலேயே அவர்களுக்கு கவலை இல்லை. கனிமொழி அவர்கள் சொல்லும்போது இல்லை போலிகள் வந்து இழிவாக இவர்களை பேசி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்லாம் சொல்லிட்டு பேசுகிறாங்க. அது நாம் தமிழர் கட்சியை நேரடியாக சொல்கிறாங்க. கூலிக்காரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இழிவாக கூலிக்காரர்கள் இழிவாக பேசுகிறார்கள், அவர்களுக்கு எதிராக அரசியல் செய்ய வேண்டியதாக இருக்கிறது இந்த மாதிரி கஷ்டப்பட்டு சொல்கிறாரு.
பெரியார் அவர்களை இழிவாக பேசிய முதல் கூலிக்காரர்ன்றது ஈவே ராமசாமி நாயக்கரை பேசினது ஐயா கருணாநிதி அவர்கள் தான். நம்ம பல முறை சொல்லிட்டோம். அதுக்கு முரசொலியிலே ஆதாரங்கள் நிறைய இருக்குது, அது இருக்கட்டும். இதுதான் இன்னைக்கு அரசியலாக முதன்மைப்படுத்திட்டு வராங்க. இங்கே அந்த அண்ணா நகர் என்னாச்சுன்னு கீழே குனிஞ்சு பாருங்கன்றோம், பார்க்கறதே இல்லை. ஊடகங்களும் அதை பற்றி என்னன்னு பேசுறது. வெளிநாடு வெளி மாநிலங்கள்னாக்கா அந்த ஊடகங்கள்லாம் ஒரு பெரும் அளவில் கொதிச்சு இந்நேரம் அது வந்து உண்டு இல்லைன்னு செய்திருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு பெரிய லாபி இருக்குது. அது ஒரு நாளைக்கு பேசுவோம், நம்ம வெளிப்படையாக பேசுவோம். இப்போ இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விடயத்தில் இந்த DSP ரிசைன் பண்ணுற அளவுக்கு அவருக்கு அழுத்தம் என்னன்றதை பேசணுமா இல்லையா, பேசியிருக்கணும், விவாதம் பண்ணியிருக்கணும். பெண்கள் சம்பந்தப்பட்டது, ஒரு பெண் துணிச்சலாக வந்து புகார் கொடுத்துட்டு இது நான் கடைசியாக இருக்க வேண்டும் என்று சொல்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ராக்கெட் அங்குள்ள நடந்திருக்கிறது. அவர்கள் குறிப்பாக அந்த உள்ள ஒன்றும் யார் யாரெல்லாம் தொடர்பு இது வரைக்கும் கைது செய்யப்படலை, இது வரைக்கும் ஒன்றுமே தெரியல. அண்ணா அந்த சம்மந்தப்பட்ட E4 காவல் நிலையத்தில் இருந்த ரைட்ரு வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்தது. அப்புறம் எஸ்ஐயும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார் அப்படின்னு ஒன்று வந்தது. விசாரிக்கிற பார்த்தா ரைட்ரு வேலைக்கு போயிட்டு வந்திருந்தா இருக்கிறதா சொல்ல வராங்க, நடந்துகிட்டு இருக்குது. எதுக்காக அங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அவர் மூலமாக தான் அந்த எஃப்ஐஆர் காப்பி கசிந்து இருக்கிறது அப்படின்னு ஒரு 3 பத்திரிகையாளர்கள் அதில் உள்ள சேர்த்து அவங்களுடைய செல்போன்லாம் வந்து வாங்கியிருக்கிறாங்க. இது வந்து கண்டிக்கக்கூடியது. இது வந்து பத்திரிகையாளர் சார்பாக கட்டாயம் வந்து நான் கண்டிக்கிறேன். என்னன்னா, பத்திரிகையாளர்களுக்கு தகவலை சேகரிக்க அவங்க எந்த தொடர்பின் மூலமாக செய்திகளை சேகரிக்கிறதுக்கான ரைட்ஸ் இருக்கிறது, அதில் வந்து உரிமை இருக்கிறது. அதை தவறாக அவங்க பயன்படுத்துகிறாங்களா இல்லையான்றது தான் பார்க்கணும். மிரட்டல் அல்லது அதை வச்சு ஏதாவது ஆதாயம் பண்ணுறாங்களா இல்லை செய்தி ஆக்குறாங்களா அப்படின்றது தான் நம்ம பார்க்கணும். அந்த வகையில் வந்து இவர்கள் மூலமாக ஏதோ தகவல் வந்திருக்கிறது, செல்போனுக்கு வந்து அனுப்புனது யார் அப்படின்னு பார்க்குறப்ப ரைட்ரு ஒன்று சம்மந்தப்பட்ட ஒரு காவல் அதிகாரி சஸ்பெண்ட்ன்ற மாதிரி தகவல் சொல்ல வராங்க. இதில் பத்திரிகையாளர்கள் வந்து என்ன இருக்குது, அவங்க திறமை அவங்க தகவல் சேகரிக்கிறாங்க. உங்களுடைய டிபார்ட்மெண்ட்டு என்ன வேலையை செய்யணும், நீங்கள் கராராக இருந்திருக்கணும், கசியாத அளவுக்கு நீங்கள் பார்த்து இருந்திருக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி இந்த இடத்துக்கு வருது. நடந்திருந்தால் இதெல்லாம் இப்படி விவாதிக்கப்பட வேண்டியது. ஆனால் அந்த பத்திரிகையாளர்கள் ஒரு விஷயத்தில் வந்து ஒரு கடமையை வந்து தவறி இருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லணும். ஒரு பெண் சம்பந்தப்பட்டது, இதுக்கு இந்த விடயங்களெல்லாம் பேர் ஊர்லாம் போட்டு படத்தையும் போட்டு செய்தி வெளியிடக்கூடாது என்ற ஒரு நேதி இருக்கிறது எல்லாருக்குமே. அதை மீறி தகவலை வெளியிடுவதாக ஒரு செய்தி வரும்போது அப்போ அது யார் யார்கிட்ட போச்சுன்னு விசாரிக்கிறதுக்கு இது உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் இதெல்லாம் வருது, ஒரு கட்டுப்பாடு வருது. அதை மீறும்போது விசாரணைக்கு உட்படுத்தி தான் ஆகணும். இருந்தாலும் சக பத்திரிகையாளர்களாக இந்த நடவடிக்கைக்கு ஒரு கண்டனம் அப்படின்றத முதல்ல சொல்லிடுறோம். இந்த பக்கத்தில் அந்த பொறுப்பு நமக்கு இருக்கணும். இந்த மாதிரியான விடயங்களை எடுத்து நம்ம லீக் பண்ணலாமா, வெளியில கொண்டுட்டு போகலாமா, செய்தியாக்கலாமா அப்படின்றது கேள்வி இருக்கிறது. ஒருவேளை அவர்கள் செய்தியாக்கி இருந்தால் அது தவறு. அப்படி செய்தியாக்கவில்லை என்றால் இது வந்து பத்திரிகை சுதந்திரத்தில் ஒரு அளவுக்கு மீறி உள்ளே வந்திருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இதை தாண்டி உள்ளார நிறைய விடயங்கள் வந்துட்டு 2-3 காவல் அதிகாரிகள் அந்த பகுதியில் சரக ஆய்வாளர்னு சொல்லுவாங்க, இன்ஸ்பெக்டர், சர்க்கிள் இன்ஸ்பெக்டர், இவங்க சர்க்கிள் எல்லாம் ஞானசேகரன், அந்த பாலியல் குற்றவாளி ஞானசேகரன் வந்து பெரும் தொடர்பில் இருந்திருக்கிறார், நெருக்கத்தில் இருந்திருக்கிறார். இது எங்கெங்கேயோ போகுதுன்றதால் தான் சந்தேகங்கள் நிறைய எழுகிறது உள்ளார.
இப்போ சார் யாருன்னு நெருங்குற ஒரு பெரிய கேள்வி இருக்குது இல்லை, அந்த சாருக்கு சுற்றி இவ்வளோ பெரிய நெட்வொர்க் இருக்கிறதால தான் இந்த சாரு ஞானசேகரன் இருக்கிறார்ல, பாலியல் குற்றவாளி அயோக்கிய சாரு, இவர் வந்து ஒரு ராஜா மாதிரி இன்னைக்கு உள்ள வந்துட்டு இருந்துட்டு இருக்கிறாரு. வந்தாரு, கால் உடஞ்சிச்சுன்னு சொல்லி மருத்துவமனையில் வச்சுருந்தாங்க, புழலுக்கு அனுப்பிச்சாங்க. திரும்ப வந்துட்டு செக்கப் ஸ்டான்லிக்கு விசாரணைக்கு கொண்டு வராங்க. வலிப்பு வந்தது கொண்டு ஸ்டான்லியில் நல்ல சாப்பாடு கிடச்சிது. அதுக்கு முன்னாடி வந்துட்டு ஆப்ரேஷன் பிளேட் மாற்றி வைக்கணும்னு திரும்ப ஸ்டான்லியில் அதுக்கு முன்னாடி ஒரு முறை அனுமதி. இப்படி சொகுசா மருத்துவமனை நல்ல சாப்பாடுன்னு அவர் அந்த சார் இருந்துட்டு இருக்கிறார், பாலியல் குற்றவாளி சார். இந்த தப்பிக்க இருக்கக்கூடிய சார் யார் அப்படின்னாக்கா அதெல்லாம் நீங்கள் கேட்டக்கூடாது. இதுக்கு பேரு தான் இவ்வளவு லாபியம். ஏன் பெரியாரை இப்போ இங்கே இழுத்து கொண்டுட்டு வராங்க, ஏன் சீமான்கிட்டயே போய் முட்டிட்டு இருக்கிறாங்க தெரியுதா உங்களுக்கு? இந்த பிரச்சனை இது இல்லை. நீங்கள் பெரியாரை எவ்வளோ வேணாலும் கேவலப்படுத்திக்க எங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டம் தான் அந்த கூட்டம். நான் போய் வெளிப்படையாக சொல்கிறேன் அந்த கூட்டம்னு சொல்லிட்டு திமுகவை. ஏன்னா நீங்கள் அந்த கடந்த காலங்களில் அப்படி பண்ணியிருக்கீங்க. பெரியாருடைய கொள்கைக்கு எதிராக எல்லாமும் நீங்கள் செய்து முடித்தவர்கள் தான்றதுக்கான எவிடன்ஸோட நாம் விவாதிக்க தயார். அவ்வளவும் கொச்சைப்படுத்தினது, இழிவுபடுத்தினது, கூலிக்கு வேலை செய்தது, கூலிக்காரர்களாக இருந்தது நீங்கள். ஆனால் இப்போ வந்து பெரியாரை எப்படி இழிவு செய்து விட்டார்கள், பெரியாரை எப்படின்னு அந்த உங்களுக்கு ஒப்பாரி கும்பல்னு ஒரு கும்பல் இருக்குது, அதுக்கு பேர் ஒட்டித்திண்ணை ஒப்பாரி கும்பல். அந்த கும்பல் மூலமாக நாள்தோறும் இது இந்த அண்ணா நகர் பிரச்சனை என்ன ஆச்சு, யார் யார் தொடர்பு, ஏன் ஒன்று இதில் வந்து கிணத்துல போட்ட கல் மாதிரி நகர்த்திட்டு இருக்கீங்க, எத்தனை பேர் இதுக்குள்ள எந்நேரம் கைது செய்யப்பட்டிருக்கணும், விசாரணை சஸ்பெண்ட் அப்படின்றத விட கைது செய்து உள்ள போடணும் துறை ரீதியாக யாராக இருந்தாலும் என்ன. ஆனால் என்ன நடக்குதுன்னே தெரியல, விசாரித்து கொண்டு இருக்கிறத கொடுக்குறாங்க. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு டிஎஸ்பி ரிசைன் பண்ணியிருக்கிற அளவுக்கு என்ன தகவல்கள் கிடைச்சிருக்கும். நான் திரும்ப சொல்ல வரேன், ஒரு 6 மாதம் செல்போன் ரிப்போர்ட் எடுத்தவன் சாமானியன் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கான முழு பொறுப்பும் இங்கே சைபர் கிரைமில் டிஎஸ்பியாக இருக்கக்கூடிய இந்த கே ரவிங்கிறவர் தான், ராகவேந்திரா கே ரவின்ற இவர் தான் ஒரு நேர்மையான அதிகாரி அப்படின்னு சொல்லிட்டு பேர் எடுத்தவர். இவர் வந்து குரூப் 1 ஐபிஎஸ் முடிச்சுட்டு வந்தவர் இல்லை, குரூப் 1 எக்ஸாமில் வந்தவர். பார்த்தாரு இது வந்து இவ்வளவு மட்டமாக இந்த விஷயம் போயிட்டு இருக்குதான்ற அளவுக்கு மனசில் நினைச்சிருக்கலாம். அதனால இது வந்து இப்போ ரிசைன் பண்ணுற அளவுக்கு வந்து இதெல்லாம் பேசுபொருளாக இருக்கணும். இன்னைக்கு இதெல்லாம் நீங்கள் விவாதமாக்கியிருக்கணும் டிவியில். Seeman எதனா ஒரு விஷயம் தும்பனா போதும் இப்படி சொல்லிடலாம் இப்படி சொல்லலாம், உடனே வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கேயோ கொண்டு போயிட்டு Seeman தலைவர் சந்தித்த படம் போலின்னு ஒரு சர்ச்சை, அப்புறம் இது இப்படி இப்படி இருக்கும், பயிற்சி எடுத்தது இப்படி இருக்கும், அது இல்லை இது போய் இதை சுற்றி சுற்றியே ஒரு லாபி, அப்புறம் பெரியாரை பற்றி திட்டுனது அது ஒரு பெரிய சர்ச்சை, அது ஒரு விவாதம். ஊடகங்கள் இதை நோக்கியே நகர்ந்து கொண்டிருப்பது சரியா? அண்ணா நகரில் ஒரு சிறுமிக்கு நடந்தது, உயர்நீதிமன்றம் காரி துப்பி அது சிபிஐக்கு போயிட்டு சிபிஐக்கு எதிராக இந்த மாநில அரசு பெண்ணுரிமை பேசுகிற ஒரு சிறுமி, ஏழை சிறுமி, அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய தாதா வந்து தவறாக பயன்படுத்தலாம். இது வழக்கு விசாரணைக்கு வருது. சம்பந்தப்பட்ட பொண்ணு அப்பாவை நிர்மாணமாக நிறுத்தி சித்திரவதை பண்ணி அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி மிரட்டி நீயே செய்ய விட்டுருப்பா அப்படின்லாம் சொல்லி டார்ச்சர் பண்ண அந்த விஷயம் வெளியில் வந்து அப்புறம் அது விசாரணைக்கு போய் நீதிபதிகளே கேள்வி மேலே கேள்வி கேட்டு துப்பி உச்சநீதிமன்றத்துக்கு சிபிஐ விசாரணை வேணும்னு ஒரு மாநில அரசு பெண்ணுரிமை பேசக்கூடிய இந்த திமுக அரசு இந்த மாதிரியான போக்கிரித்தனத்துக்கு எதிராக மிகவும் உயர்ந்த சம்பளத்தில் வந்து வாங்குற ஒரு வக்கீலை வச்சுட்டு சுப்ரீம் கோர்ட்டில் வந்து வாதாடுது, எதிர்த்து சிபிஐ விசாரணைலாம் வேணாம், நாங்கள் இங்கேயே ஊற்றி மூடிடுறோம், எங்களுக்கு தான் ஒரு கை வந்த தொழிலாக இருக்கிறது. நல்லா கவனிச்சுக்குங்க, காக்கி சட்டையிலும் ரொம்ப வீரமிக்க தீரமிக்க நேர்மையான பல அதிகாரிகள் இருந்து கொண்டு தான் இருக்கிறாங்க இந்த மண்ணில். மறந்துடாதீங்க தயவுசெய்து. எமர்ஜென்சிலாம் நடந்ததில்லை, அது இந்த மாதிரி நேர்மையான அதிகாரிகள் தான் அப்போ அந்த கணக்கு தீர்த்தாங்கன்னா சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் நடந்துக்காதீங்க. நிறைய அதிகாரிகள் இன்றைக்கும் மனசாட்சியோடு இருக்கிறாங்க. தான் வீட்லேயும் பெண் குழந்தைகள் இருக்குது, தான் வீட்லேயும் இப்படியான விஷயங்கள் நடக்கும்போது கொந்தளிப்பு வரும்னு நினச்சிருப்பாங்க. நீ எல்லா விஷயத்துக்கும் ஒரு பெண் இப்படி செய்கிறான், அவன் ஒரு பொறுக்கி அந்த மாதிரி செய்திருக்கிறான், அதுக்கு வந்து இங்கே சிபிஐ கொடுத்துருக்க உயர்நீதிமன்றம், அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு நம்ம போகலாமான்ற முதல்ல ஒரு அசிங்கம் நமக்கு இருக்கணும் இல்லை. விரிவாகவே பேசுவோம். அங்கே வந்து 7 ஐபிஎஸ்ல, அதுவும் இந்த தமிழ்நாடு கேடராக இருக்கக்கூடாது, வெளி மாநில கேடர்லேருந்து இங்கே வந்து செய்யக்கூடிய 7 ஐபிஎஸ்களில் 4 பேர் ஆண்கள், 3 பேர் பெண்கள் விசாரிக்கணுன்ற அளவுக்கு தீர்ப்பு கொடுத்ததுங்க. இப்போ இந்த வழக்கை நீங்கள் அந்த படிப்பினை எடுத்துக்கிட்டு இந்த விஷயத்துல நம்ம இப்படி சொதப்பலாமா, இல்லை இவ்வளோ இழுத்துக்கிட்டு வரலாமா, திரும்ப அவகாசம் கேட்கலாமா, இது எப்படிப்பட்ட விடயம் அப்படின்ற கொஞ்சமாச்சும் ஒரு எண்ணம் இருக்கணுமா இல்லையா? காவல்துறையில் கேட்டால் நிறைய குமுறல்கள் இருக்குது, நிறைய குமுறல்கள் இருக்குது. முதல்வருடைய இந்த விஐபியுடைய நடமாட்டத்துக்கு சராசரியாக சென்னையில் எனக்கு தெரிஞ்சு 500 காவலர்கள் தினசரி மூவ்மெண்ட்டுக்காக போயிட்டு காலமால நிற்கிறது, போகிறது வர்றது, பாதுகாப்பு, இப்படி இந்த கூட்டம் சுற்றுறதுக்கு என்னவோ வெட்டி மலைச்சி சரிச்சிட்ட மாதிரி திட்டங்கள் பண்ணுறதுக்கு இங்கே போனாங்கன்னா காந்தி ஜெயந்திக்கு போய் மாலை பூ போட்டு வர்றதுக்கு பார்த்தா 500 போலீஸ் ப்ரொடெக்ஷன் அங்கே போகணும். வழி நடக்க முதல்வருக்கு எதனா ஆயிடும்ல, கூட வந்து தனி பாதுகாப்பு படையெல்லாம் இருக்குது. அப்புறம் அங்கே ஒரு நிகழ்ச்சிக்கு சாயங்காலம் அப்படின்றப்ப அங்கே ஒரு பெரும் பட்டாளி இருப்பான். ஒரு நாளைக்கு சராசரியாக 750க்கு குறையாம 1000லேருந்து 750 குறையாம போலீஸ் இவர்களுக்கே போயிடுது இங்கே. இப்போ இதில் வந்து இன்னும் கிளை வட்டம் வந்து பெரிய பெரிய பதவியெல்லாம் இருக்குதுங்களா, அதெல்லாம் அங்கங்கே சுற்றுறப்ப அங்கெல்லாம் நிறைய எப்படி தமிழ்நாடு முழுக்க இந்த அலைகழிப்பு காவலர்களுக்கு இருக்குது. அப்புறம் சட்டம் ஒழுங்கு எப்படி பார்ப்பாங்க? சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னா பூ மாலை குரங்கு கையில் கட்சி எப்படி பிச்சு பிச்சு போடணும்னு ஒரு கதை சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு வந்து இங்கே ஒரு சின்ன குரங்கு உட்காந்துக்கிட்டு பிச்சு போட்டுக்கிட்டு இருக்கா சொல்கிறாங்க. மக்கள் வந்து மக்கள் பிரச்சனைக்காக காவலர்களை அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கிறதே வேலையா, அதே வேலையா? அதுக்கு தனி உங்களுக்குன்னு ஒரு விங்கி இருக்குது, வச்சுங்க, அதோட முடிஞ்சு போச்சு. போகிற வழி நெடுக்க வந்துன்றப்ப என்னத்துக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னா சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு. நேற்று ஒரு இளம்பெண்ணை வந்துட்டு நீலாங்கரை அந்த இதில் பார்த்துருப்பீங்க, விரட்டி இருக்கிறாங்க. அதுக்கு உடனடியாக விளக்கம் காவல்துறை என்னன்னு கேளுங்க. இந்த பெண் அந்த காரோடு மோதி விட்டார், அதற்காக அவர்கள் வந்து உரைசி விட்டார், அதற்காக அவர்கள் மீண்டு கேட்க வரும்போது இதெல்லாம் நடந்தது அப்படின்னு ஒரு விளக்கம். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 2 காவல் படை வந்து போட்டிருக்கிறோம், இது டீம் எக்ஸ்ட்ரா டீம் போட்டிருக்கோம், இப்போ தனியாக ஒரு எக்ஸ்ட்ரா டீம் போட்டிருக்கோம்னு சொல்கிறீங்க தேடுறதுக்கு. இது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நீங்கள் டீம் போட்டு இனிமேல் தான் தேட போகிறீங்க குற்றவாளிகளை பிடிக்கிறதுக்கு. இந்த இளம்பெண்ணை மிரட்டின அந்த விரட்டிட்டு வந்து அந்த குற்றவாளிகளை பிடிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்களே ஒரு தீர்ப்பு சொல்லிட்டீங்களே சாமி. காரில் இவர்கள் உரசினார்கள், அவங்க திரும்பி வந்து கேட்க வந்தபோது இது நடந்தது, இது எப்படி உங்களுக்கு தெரியும்?
என்ன நடந்ததுன்னு பிடிக்கவே இல்லை. பிடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு கதை. அந்த மாதிரி அண்ணா பல்கலைக்கழக மாணவி விடயத்தில் இந்த ஒரு சார் தான், யார் அந்த சார்னு ஒன்று இல்லவே இல்லைன்னு சொல்ல போய் அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. காவல்துறை வந்து நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தலை, சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறது. பட்டினப்பாக்கம் அந்த இருக்க E5 காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட MRC நகரில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, ராணி மெய்யம்மை சொல்லிட்டு ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குங்க. அங்கே ஒருத்தர் இருக்கிறவர், அது எல்லாமே விஐபிகள் இருக்கிற ஏரியா, உங்களுக்கு எப்படிப்பட்ட ஏரியான்னு தெரியும். ஒருத்தர் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழே வந்து இரவு 10 மணிக்கு மேலே ஆச்சுன்னா அதிகாலை வரைக்கும் ஒரே கூத்து, கொம்மாலம், பாட்டு, டான்ஸு, என்ன நடக்குதுல்ல. சாயங்காலம் ஆச்சுன்னா நிறைய இளம் பெண்கள் ஜோடி எல்லாம் வர்றது போகிறது, கேட்டால் விருந்துன்ற பேரில் உள்ளார இப்படி அடிக்கடி நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பட்டினப்பாக்கம் E5 காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாரு. அங்கே இருக்கிறது ஒரு பெண் அதிகாரி தான். 1.5 மாதத்துக்கு மேலே ஆச்சு, ஒன்றும் சிஎஸ்ஆரே போடலை. பிரச்சனை என்னன்னா அங்கே ஏதோ ஒன்று கிடக்க ஒன்று நடந்து ஓவராக குடிச்சு இல்லை ஓவராக போதை மருந்து பண்ணி வேற ஏதாவது அவங்க எதனா பண்ணி அங்கேருந்து எதனா ஒரு சம்பவம் அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா அன்னைக்கு போய் காவல்துறை வந்துட்டு பரபரப்பாக சுற்றி ரவுண்டை கட்டிக்கின்னு அது இப்போவே கூப்பிட்டு விசாரித்து நடவடிக்கை எடுத்தா என்னன்னா, ஹோம் செக்ரட்டரிட்டிருந்து எங்களுக்கு அழுத்தம், உள்துறையிலிருந்து எங்களுக்கு அழுத்தம், சிஎஸ்ஆர்லாம் போடாதீங்க, வழக்கு போடாதீங்க, கண்டுக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுறதா சொல்லுது. மேல் இடத்துல எங்கேருந்து சொன்னாலும் எங்களுக்கு மேல் இடத்துலேருந்து அழுத்தம், அதனால ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறதா சொல்கிறாங்க. அப்புறம் சிஎம் வந்து புரோட்டோகாலுக்கு சிஎம்முக்கு பாதுகாப்புக்கு போக வேண்டியது இருக்குது, பத்தலை, நேரம் பத்தலை, ஆள் இல்லை அப்படின்னு ஒரு காரணங்களை சொல்லி 1.5 மாதம் போயிட்டு இருக்குது. ஒரு சம்பவம் அசம்பாவிதமாக மாறுவதற்கு முன்பாக நடவடிக்கை எடுப்பது பேர் தான் காவல்துறை. நடந்துட்டு பிற்பாடு நான் கைது செய்துட்டு பாருன்னு சொல்றதுக்கு அர்த்தம் இல்லை. ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்கிறேன். ராணி மையம் அந்த அப்பார்ட்மெண்ட்ல MRC நகரில் நடக்கக்கூடிய ஒரு கூத்து. அப்போ அங்கே நடக்கக்கூடிய எல்லாத்துக்கும் அது விருந்தா வேற ஏதாவது பார்ட்டியா விசாரிக்கணுமா இல்லையா, இல்லை உங்களுக்கு ஏதாவது பங்கு வந்துகிட்டு இருக்குதா கேட்பாங்கல்ல. திடீரென்று எப்படி இது இன்னைக்கு தான் சம்பவம் நடந்ததுக்கு முன்னாடி தெரியவில்லையா அப்படின்னு கேள்வியெல்லாம் வரும் இல்லை. ஒரு உதாரணம் சொல்றேன். சுற்றி சுற்றி இந்த காவல்துறையை சின்ன பின்னமாக நீங்கள் போயிட்டு இருக்கீங்க. இந்திரா காந்தி இருந்தபோது, சஞ்சய் காந்தி அவர்கள் இருந்தபோது சஞ்சய் காந்தி தான் எல்லாமும் அதிகாரத்தில் கையில் எடுத்துக்கிட்டு தான் சொல்லிட்டு இருப்பாங்க. பழைய வரலாறுலாம் திரும்பி படித்து பார்த்தா பழைய சீனியர்களை கேட்டால் சொல்லுவாங்க, சஞ்சய் காந்தி வைக்கிறது தான் அதிகாரம், சஞ்சய் காந்தி சொல்றது. அதனால தான் அந்த அரசு அப்போது அவ்வளோ சின்ன பின்னமாக்கப்பட்டு அவ்வளோ அடி வாங்கினது இந்திரா காந்தி. காரணம் சஞ்சய் காந்தி ஒன்று. பழைய காங்கிரஸ்காரர்கள் அதை உண்மையிலே ஒப்புக்கொள்வாங்க. அந்த மாதிரி இப்போ நடந்துகிட்டு இருக்குது. குட்டி உள்ள உட்காந்துக்கிட்டு இப்படிலாம் பண்ணிட்டு எது எது என்ன நடக்குது ஒரு குழப்பமும் இல்லை. பெரியவர்னு சொல்லக்கூடிய முதலமைச்சருக்கு இதெல்லாம் தெரிகிறதா, கவனத்துக்கு போகிறதா? அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள அந்த மாணவிக்கு நடந்த அந்த விசாரணையில எல்லாம் சரியா இருக்குதா? இது நாளைக்கு மக்கள்கிட்ட ஓட்டு, உங்களுக்கு தான் பெரியார் கிடைச்சிட்டாரு, மக்கள்கிட்ட எதை சொல்லிக்கிட்டா ஓட்டு போக போறோம். இந்த ஆயிடுச்சு, இடைத்தேர்தல் நடந்துட்டு இருக்குது, இத்தனை நாள் பிரச்சாரம், நாட்டினுடைய எந்த பிரச்சனையாவது டிவியில விவாதிக்கப்படுதா, பேசப்படுகிறதா? Seeman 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 சட்டையை கழட்டிட்டு நின்றது தவறு, Seeman வந்து ஷூவை மாத்தி போட்டுக்கிறாரு, இதுக்கெல்லாம் ஒரு விவாதம் பண்ற அளவுக்கு போயிட்டீங்க, மோசமாக போயிட்டீங்க நீங்கள். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு அச்சம் வந்துருச்சு இந்த அரசுக்கு. அதனால நீங்கள் அந்த விவாதத்தை வந்து அப்படி திருப்பி விடுறீங்க. உங்கள் தரப்பில் யாராவது வந்து மைக்கு நீட்டும் போது பார்த்தா Seeman பெரியார் அப்படி சொல்லிக்க கூடாது, இப்படி சொல்லிக்க கூடாது, இப்போ நீ எப்படி சொல்லுவாங்க அப்படின்ற கேள்வி. இதை நோக்கி ஒரு விவாதமாக கொண்டுட்டு போய் பேசப்பட வேண்டிய விடயங்கள் இந்த மண்ணில் ஒன்றும் பேசப்படலை. கடந்த ஒரு மாதமாகவே இது போயிட்டு இருக்குது. வட மாநிலங்களாக இருந்தால் இந்த பெண்ணுக்கு நடந்த இந்த சம்பவம் திடீரென்று திரும்ப திரும்ப ராவணவனை சொல்லிட்டு இருக்கிற ஒரு பெண்ணுக்கு மட்டும் இது நடந்த சம்பவம் அல்ல, ஒரு பெரிய கேங் இது தொடர்ச்சியாக நடந்திருக்கு. ஒரு கூட்டமாக ஒரு நபர் ஒரு கேங்காக சேர்ந்து தொடர்ச்சியாக நடத்திட்டு இருக்கிறாங்க. இதில் சம்மந்தப்பட்ட ஒரு நபர் வெளிநாட்டுக்கு ஓடிட்டாரு வந்துட்டாருன்னு பேசியிருந்தோம்ல நம்ம சீனிவாசன் சொல்லிட்டு இங்கே தான் இருக்கிறாரு, ராஜாவாக இருந்துட்டு இருக்கிறாரு. ஞானசேகரனுடைய ஒரு வலதுகரமாக அவன் பழக்கப்பட்டுட்டு கூட வச்சுக்கிட்டு இருந்தப்ப அவன் தால கூப்பிட்டு விசாரிச்சு இருக்கணுமா இல்லை இன்ன வரைக்கும்? அந்த சொல்லக்கூடிய இந்த சீனிவாசன்கிறவர் வந்து ஒரு சாருக்கு வேண்டப்பட்டவராக வலதுகரமாக இருக்கிறாரு. அந்த வலதுகரை இந்த வலதுகரத்தை கூப்பிட்டு விசாரிக்க முடியல, பிரச்சனை. இப்போ சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு நம்ம சொல்ல வரல. இது சொன்னாக்கா அவங்க மேலே வந்து சிக்கலில் கொண்டுட்டு வருது. ஈரோட்டில் ஒரு தகவல் நடக்குது, பிரச்சாரத்துக்காக கட்சி naam tamilar கட்சி வாகனம் போகுது. எதிரில் வந்த ஒரு வாகனம் உரசிக்கிச்சு, அவ்வளோதான். ஒரு சின்ன டேமேஜ் வண்டிக்கு, அந்த எதிரில் இருந்த வண்டிக்கு கண்ணாடி எவ்வளோ ஆகணும், ஒரு 7,000 ரூபாய், சரி 10,000 ரூபாய் கொடுத்துட்றோம் முடிச்சுக்கிறேன்னு அவங்க முடிச்சுக்கிட்டாங்க. அங்கே வந்த காவல்துறை சேர்ந்தவர்கள் காவலர்களை வந்துட்டு அந்த naam tamilar கட்சி பிரச்சாரத்தை வாகனத்துலேருந்து 2 பேரும் அவங்க பார்த்தா சாப்பிடாம கொள்ள வேலை செஞ்சதில் கை கால்லாம் வேற நடுங்குதான். பார்த்துட்டு இல்லை இல்லை நீங்களே சமரசமான எப்படி சொல்லிட்டு அவங்க கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அனுமதிச்சு செக்கப் வாங்கி சிறையில் போய் ரிமாண்ட் பண்ணியாச்சு. ரோட்டில் ஆக்சிடென்ட் அது ஒரு தற்ச சாதாரணமாக நடக்கிற விஷயம் எல்லா இடத்துலையும் நடக்குது. அவங்க 2 பேருக்குள்ளே பேசி முடிச்சுட்டாங்க. ஓகே கேஸ் நீயும் கொடுக்கல நானும் கொடுக்கல, எனக்கு டேமேஜுக்கு கொடுத்துட்டா போதுன்னு முடிக்கிற இடத்துல இல்லை இல்லை நாங்கள் கைது பண்ணி சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம். இந்த அளவுக்கு அங்கே பழி வாங்குற நடவடிக்கை செய்யக்கூடிய உங்களுடைய காவல்துறை அண்ணா பல்கலைக்கழக மாணவி விடயத்தில் எங்கே நீங்கள் என்ன கேட்டால் பாருங்க, இந்த விஷயம் வெளியே வந்தாலும் அது கும்பலாக சேர்ந்து மேலே ஒரு கும்பல் ஒட்டுத்துறை சுகவாசிகள் எல்லாமே நடவடிக்கை எடுப்பது உங்களுக்கு தெரியுமா? விசாரணை நடந்து கொண்டிருப்பது உங்களிடம் சொல்லுவார்களா? நடவடிக்கை நீ இதே போலதான் நார்த்லேயும் நடக்குது, வட மாநிலம் நடக்குது, கைது செய்கிறாங்க, விசாரணை. அதுக்கு இங்கே குதிச்சு குதிச்சு போராட்டம் பண்ணிட்டு இருந்தீங்களா, அதெல்லாம் என்ன கதை அப்படின்னு நம்ம கேட்க வரோம். இவ்வளவு விடயங்கள் இருக்கிறது. இந்த அரசு திரும்ப திரும்ப நீங்கள் naam tamilar கட்சி Seeman சொல்லிட்டு ரொம்ப காலத்துக்கு ஓட்டிட்டு போயிருந்தீங்கன்னா அதுவும் சலிப்பாயிடும். மக்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும். நீங்கள் திரும்ப திரும்ப சீமானையே வம்பு இழுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. சீமானும் பதிலுக்கு உங்களை போட்டு ஒன்று ஒன்றுக்கும் கவுண்டர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. இது எல்லாம் ஏமாத்துற விஷயம். எங்க பிரச்சனையும் நீங்க பேச மாட்டிருக்கீங்க, மக்களுடைய பிரச்சனை இங்க வர்றதில்லை அப்படின்னு நிறைய கதைகள் இருக்கு சாமி. இதெல்லாம் மக்களுக்கு போக போக இன்னும் கூடிய சீக்கிரத்துல எல்லாமே இந்த 5ஆம் தேதி வரைக்கும் தான் இது வரைக்கும் ஓட்ட முடியும் உங்களால். அதுக்கு பிறகு என்ன ஆகும், தேர்தல் பிப்ரவரி 5ஆம் தேதிக்கு பிறகு தேர்தல் வாக்கெடுப்பு எல்லாம் முடிஞ்சிட்ட உடனே திரும்பவும் என்ன பண்றதுன்னு நீங்க வேற ஏதாவது ஒரு விடயத்தை எடுப்பீங்க, பேசுவீங்க, அந்த அரசியல்லாம் செய்வீங்க, அதுக்கான ஒரு இதெல்லாம் உங்ககிட்ட கட்டமைப்பு இருக்கிறது. இது நீண்ட காலத்துக்கு தள்ள முடியாது. ஒரு நல்ல அரசு மக்களுக்கான கேள்விகளுக்கு பதிலை சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கணும். இந்த பெண்கள் விடயத்தில் இது என்ன நடந்தது, அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு என்ன நடந்தது என்பதை வெளிப்படையாக நீங்கள் விசாரித்து வெளியில் வந்து வைக்கிறதுக்கு முன்பாக நீதிமன்றத்தில் கொடுப்பீங்க. ஆனால் இதுக்கான நியாயமான தீர்வு வந்திருக்குதான் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படும் வரை உங்களுக்கு ஒரு அவப்பெயர் இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் இப்போ சமாளிக்கலாம். 2026 எதிர்க்க இருக்குது, கவனம் வச்சுக்கோங்க. அதுதான் நம்ம அந்த முதலமைச்சருக்கு சொல்லணும். நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் வாரிசுக்கு வாரிசுக்கு வாரிசு முதலமைச்சராக வரணும். நாடு நல்லா இருக்குதா இல்லையான்றது பிரச்சனை இல்லை, நீங்கள் நல்லா இருக்கணும். அதுக்காக வேண்டியாவது சிலதை நியாயமாக நகர்த்துங்கள். போலி அரசியல் அந்த பக்கம் ரொம்ப காலத்துக்கு பெரியாரை தூக்கி பிடிச்சி பேசிக்கிட்டே இருக்க முடியாதுன்றதை சொல்லிக்கிட்டு இந்த நிகழ்ச்சியை முடிக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.